Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசை சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி kondakadalai kurma எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுண்டல் குருமா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நைட்டே வந்து சுண்டலை வந்து ஊற வச்சு கடுகு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் வந்து 4 துண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு, இஞ்சி சிறிய அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, வெந்தயம் கொஞ்சமாக எடுத்து, சோம்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டை சின்ன துண்டு, ஏலக்காய் 2, அதுக்கப்புறம் கிராம்பு ஒரு நாலு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து ஆப்பிள் தக்காளி எடுத்துருக்கிறேன். அது வந்து 4 தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருகாப்பிலை தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு வடச்சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து இப்போது நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதை வதங்கிட்டு இருக்கும்போதே சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதையும் உள்ளே சேர்த்திக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டும் சேர்த்திக்கலாம். இது நல்லா எண்ணெயில் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லாவே வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகணும். வெங்காயத்தோட பச்சை வாசம் போயிட்டு நல்லா வதங்கினாதான் குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இது கூடவே வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேங்காயும் பொட்டுக்கடலையும் லேசாக வறுத்துக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இது நல்லா இப்போ சூடு ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சியில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சிட்ருக்குது. இப்போ இது கூடவே பச்சை மிளகாய் 2 காரத்துக்காக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கருகாப்பிலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இது கூட தக்காளி அரைச்சி வச்சிருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஊற வச்ச சுண்டலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த விழுதியும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை வந்து மூடி வச்சுட்டா சுண்டல் குருமா ரெடி ஆயிரும். மஞ்சள் தூள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூளெல்லாம் ஆட் பண்ணுறது சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ நான் கரம் மசாலா தூள் அடுத்தது ஆட் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், உப்பு இதையெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கர் க்ளோஸ் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை கீழே வச்சுட்டு சூடு ஆறுன பிறகு வெயிட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். sundal kurma ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் இது வந்து வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி kondakadalai kurma வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணால் மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.